வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்லுமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. பெரியாரை பிழையாமையுடைய கடைசி குறளுக்கு வந்துட்டோம். இறந்தமைந்த சார்புடையர் ஆயினும், இறந்தமைந்த சார்புடையர் ஆயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார் செறின். இறந்தமைந்த சார்புடையராயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார் செறின். இந்த குறளுக்கு இரண்டு பொருள் சொல்ல முடியும்னு தோணுச்சு. பெரும்பாலான உரையாசிரியர்களுடைய பொருள் இறந்த அப்படிங்கிற வார்த்தைக்கு மிகுதி அப்படிங்கிற பொருள் இருக்கு. மிகுதியாக அமைந்த சார்புடையவராயினும் உய்யார் சிறந்தமைந்த சீரார் செறின். அதாவது சார்பு என்பது பல வகையான வாய்ப்புகள், பல வகையான துணை. அவனுக்கு மிகப்பெரிய படைபலம் இருக்கிறது, மிகப்பெரிய பாதுகாப்பு இருக்கிறது, அவனுடைய பணபலம் இருக்கிறது. இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான சார்பு. மிகுதியான சார்பை உடையவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு சென்று ஒளிந்து கொள்ள எத்தனை இடங்கள் இருந்தாலும் உய்யார் தப்ப மாட்டார்கள். எப்போது என்றால் சிறந்தமைந்த சீரார் சரி. மிக பெரியவர்களை சீண்டி அவர்களை எதிரியாக கொண்டால் அவர்கள் அதற்கு மேல் தாங்க மாட்டார்கள். எவ்வளவு பக்கபலம் உடையவர்களாக இருந்தாலும் தாங்க மாட்டார்கள். இது ஒரு வாசிப்பு. ஆனால் இறந்த அமைதல் அப்படிங்கிற வார்த்தையை இறந்து அப்படிங்கிறத இறத்தல்ங்கிறட்டும் செத்து பிழைத்தவர் அப்படின்னு வாசிக்கலாம். அமைதல் அப்படின்னா மீண்டும் உண்டாகுதல், இறந்து அமைந்த அப்படின்னா செத்து பிழைத்த அவர்கள் மரணத்தை வென்றவர்களாக இருந்தாலும் சிறந்த அமைந்த சார்புடைய மரணத்தை வெல்லுவதை தன்னுடைய பலமாக கொண்டிருந்தவர்களாக இருந்தாலும் உய்யார், அப்படி இருந்தவர்களும் தப்ப முடியாது. சிறந்தமைந்த சீரார் செறின். சிறப்பானவர்களை, பெரியோர்களை, நியாயவான்களை தங்களுடைய எதிரிகளாக கொண்டவர். சீரார் அப்படிங்கிறவர் சொல்றார், சீர்மையுடையவர்களை, நியாயவான்களை தங்களுடைய எதிரிகளாக கொண்டார்கள் என்றால் அவன் தப்பி செத்து பொழைச்சவனா இருந்தா கூட இந்த இடத்துல தப்ப முடியாது. இதை சிந்திக்கும் பொழுது எனக்கு நம்முடைய இதிகாச எதிர்நாயகன் ராவணன் தான் ஞாபகம் வரும். தன்னுடைய 10 தலைகளை வெட்டி தானே வெட்டி வீழ்த்தி மரணத்தை வென்றவன் அவன். அவனுடைய வரம், அவன் சிவனிடம் பெற்ற வரங்கள் அவனுக்கு அதுவே அவனுக்கு எதிரியாக அமைந்து அந்த மரணத்தை வென்ற அவனாலே கூட ராமனை போன்ற ஒருவனை எதிரியாக ஆக்கி கொண்டதுதான் அவனுடைய வினை. சிறப்பு மிக்க சீர்மைமிக்க ஒருவனை நீ எதிரியாக கொண்டால் நீ எவ்வளவு பெரிய பெருமைகள் உடையவனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பாதுகாப்பு உடையவனாக இருந்தாலும் சரி, அல்லது நீ மரணத்தையே வென்றவனாக இருந்தாலும் சரி, உனக்கும் மரணம் நிச்சயம். உய்யார் தப்ப முடியாது அப்படின்னு சொல்ற. சிந்திக்க வேண்டிய குறள் நண்பர்களை சிந்திக்கலாம். மீண்டும் நாளை சிந்திக்கலாம். நன்றி.